தர்மபுரி தனியார் மண்டபத்தில் பாஜக ஓபிசி அணி மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தர்மபுரி மதுராபாய் திருமண மண்டபத்தில் சேலம் கோட்டத்திற்குட்பட்ட சேலம், நாமக்கல், தர்மபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய நான்கு மாவட்டங்களைச் சேர்ந்த பாஜக ஓபிசி அணி மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட பொதுச் செயலாளர் பெரியசாமி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் மாநில தலைவர் டாக்டர் வீர திருநாவுக்கரசு கலந்து கொண்டு நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கினார். இதில் கட்சியின் கொள்கைகள் மற்றும் செயல் திட்டங்கள் குறித்தும், உலகின் ஒப்பற்ற தலைவர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பாராட்டியும், வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் பாஜக அதிமுக உள்ளடக்கிய தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூறு தொகுதிகள் வெற்றி பெற்று தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் என தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் பாஜக ஓபிசி அணி மாவட்ட நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
பாரதிய ஜனதா கட்சி ஓபிசி அணி என்று ஒரு அணி வைத்திருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியில் மொத்தம் ஏழு அணிகள் இருக்கின்றன. இளைஞர் அணி, மகளிர் அணி, ஓபிசி அணி, எஸ்சி அணி, எஸ்டி அணி, சிறுபான்மை இன அணி, விவசாய அணி என ஏழு அணிகள் இருக்கின்றன. நாங்கள் அணிகள் வைத்திருப்பதற்கான காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு அணியும் ஒவ்வொரு தரப்பு மக்களுக்கு தேவையான விஷயங்களை கேட்டறிந்து அவர்களுடைய கோரிக்கையை அரசாங்கத்திற்கு அரசாங்கத்திடம் கொண்டு சேர்த்து அவர்களுக்கு தேவையான நலத்திட்டங்களை செய்து கொடுக்க வேண்டும் என்னும் உன்னத நோக்கத்தில் பாரதிய ஜனதா கட்சியில் ஏழு அணிகள் இருக்கின்றன. நாடு முழுவதும் இந்த ஏழு அணிகள் இருக்கின்றன. நான் இந்த ஓபிசி அணியின் மாநில தலைவர் டாக்டர் வீர திருநாவுக்கரசு. பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தை எட்டு கோட்டங்களாக நிர்வாக வசதிக்காக பிரித்து வைத்திருக்கிறோம். அதில் சேலம் பெருங்கோட்டமும் ஒன்று. இந்த சேலம் கோட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியில் ஒன்பது மாவட்டங்கள் இருக்கின்றன. இந்த ஒன்பது மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஓபிசி அணியின் மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் உள்ளிட்ட அனைவரையும் அழைத்து அவர்களுக்கான ஒரு அறிமுகம் மற்றும் ஆலோசனை கூட்டம் இன்று நடத்தினோம். அந்த கூட்டத்தில் எதிர்பார்க்கப்பட்ட நிர்வாகிகள் மட்டும்தான் கலந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் எதிர்பார்க்கப்பட்ட இருநூறு நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். அவர்களுக்கு கட்சி ரீதியான, அமைப்பு ரீதியான பணிகள், தேர்தல் பணிகள் குறித்தான பல்வேறு விஷயங்களையும் எங்களது கொள்கைகளையும் எடுத்துரைத்திருக்கிறோம். எங்களது நிர்வாகிகள் மக்கள் மத்தியிடம் சென்று வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒப்பற்ற உலகத் தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் நாட்டு மக்களுக்கு நாட்டு மக்களுக்கு குறிப்பாக தமிழக மக்களுக்கும் தமிழ் மொழிக்கும் தமிழ்நாட்டிற்கும் செய்திருக்கக்கூடிய பல்வேறு நலத்திட்டங்களை எடுத்துரைத்து இன்னும் இன்னும் பெருவாரியான தமிழக மக்களின் ஆதரவை பெற்று தருவார்கள். அதன் வாயிலாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுக உள்ளிட்ட கட்சிகளும் இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி மகத்தான வெற்றியடையும், குறைந்தபட்சம் இருநூறு சட்டமன்ற இடங்களை வெல்லும் என்று நம்புகிறோம்.